ஹாய் எவ்ரிஒன், நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேவலை பற்றி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்போம். அது கான்செப்ட் என்னன்னா, தமிழர்களுக்கு சேவல் வந்து எவ்வளோ முக்கியம், சண்டை சேவல் ஓகேவா, எவ்வளோ முக்கியம், அதோட history என்னன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டை சேவலில் எத்தனை வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் இந்த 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 வீடியோ வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறது இல்லை, நம்மளோட ஃப்ரெண்டு கணேஷ் தான் கொடுக்க போகிறாங்களா. ஸோ இப்போ நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம friend Ganesh வந்துட்டாப்ல. Hi bro.
Hi bro.
Okay bro, first வந்து எனக்கு என்ன டவுட்னா ப்ரோ, எத்தனை வெரைட்டி ப்ரோ இருக்குது சண்டை சேவல்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா?
வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைப்படி பார்த்தோம்னா 5 தான் இருக்குது.
5 இருக்குது. ஓகே.
5 இருக்குது.
ஆ ம் ம்
கோழி, காகம், மயில், ஆந்தை, வல்லூர். 5 தான் வந்து பச்சைக்கான கலர் வந்து அதுதான். பட் வந்து கலர் வைஸ் பார்த்தோம்னா எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு கோழி ஒவ்வொரு கலர் இருக்கும்.
ஓ ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே
எல்லாத்துக்குமே நேம் இருக்குது, எல்லாத்துக்குமே நேம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கூட பார்க்கலாம். ஏன்னா நிறைய இங்கே இருக்குது, நம்மள்ட்ட எல்லாமே மேக்ஸிமம் இருக்குது.
ஓகே.
நம்ம வேணால் எல்லாத்தையும் பார்க்கலாம் வேணா.
சரி ப்ரோ, நீங்கள் பச்சின்னு சொன்னீங்களா, அப்படின்னா என்ன ப்ரோ ஆக்சுவலாக பச்சின்னா என்ன?
ஆக்சுவலாக பச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சேவலையும் களத்தை கொண்டு போய் மோத விடுறோம் இல்லையா, மோத விடுறதுல எந்த சேவல் ஜெயிக்கும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது தான் வந்து பச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே. வா, அதுக்கு பேர் தான் பச்சு.
பச்சு பார்த்து கட்டணும். ஆமாம், பச்சு பார்த்து கட்டுறதுன்றது அதுதான்.
பச்சு பார்த்து கிடக்கும். ஓ ஓகே ஓகே ஓகே
ஏன்னா எங்களுக்குமே ஆரம்பத்தில் தெரியாது, எல்லாம் சொல்ல சொல்ல அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான்.
ஓகே.
பச்சுப்படி கட்டினா தான் கோழி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஓகே ஓகே.
அது நிறைய விஷயம் இருக்குது, நம்ம உடனே தெரிஞ்சுக்க முடியாது.
சரி, ஓகே.
ஸோ நம்ம ஆமாம் ஜென்ரல் இதுதான், அதை வெற்றியை நிர்ணயம் பண்ணுறது தான் பச்சுன்றது.
ஜென்ரலாக இதுதான். ஜென்ரலாக சொன்னோம்னா இப்படி தான் சொல்லுவோம். பச்சி வெட்டி, சாரி, வெட்டி நிர்ணயம் பண்ணுறது.
ஆமாம், கண்டிப்பாக பச்சுன்றது அதுக்காக தான்.
ஓகே ஓகே. சரி ப்ரோ, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே, கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாம் சொல்ல போவோம்.
என்னென்ன ஃபஸ்ட்டு என்ன ப்ரோ, ஃபஸ்ட்டு என்ன சேவல் காமிக்க?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோலே வந்துடலாம்.
ஆ சரி ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா காகவல்லூர்னு சொல்லுவாங்க.
காகவல்லூரா?
காகவல்லூர் என்ன எடுத்து பிடிச்சி காட்டுறாங்க.
ஓகே. ம். நம்ம ப்ரோ சேவலெல்லாம் பயப்படாமல் பிடிப்பாரு, ஏன்னா ப்ராக்டிஸ். அட பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குங்க.
ஓகே, இதுதான் காகவல்லூர்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த வல்லூர்னா இந்த கலர் தான். இந்த மஞ்சள் கலர் முடி இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் கலர் முடியும் சிகப்பு கலர் முடியும் அப்படி இருக்கு உடம்புல இருக்கிறதுனால காகவல்லூர்னு சொல்லுவோம்.
ஆமாம், காகவல்லூர்.
ஆமாம்
ஓகே ப்ரோ. பா எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கு. ஆ பையன் துடிப்பாக இருக்காப்புல.
ஆமாம், கையில் நிற்க மாட்டாது. ஓகே, இதுதான் காகவல்லூர். பச்சைக்கால் காகவல்லூர்னு சொல்லுவோம் அதை.
பச்சை கால் காகவல்லூர். ஓகே ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், பச்சை கலர்.
ஏன்னா கால் வந்து பச்சையில் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, சூப்பர் ப்ரோ. பார்க்கவே பயங்கரமாக இருக்கு ப்ரோ.
அடுத்து ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கருப்பு.
செங்கருப்பு. ஆ
ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா செங்கருப்புன்னு சொல்லுவோம்.
ஓகே
கொஞ்சம் வால்லாம் இப்போ கொட்டி இருக்கு, வளரும், குருத்தாகுதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அது இந்த சீசன் ஒவ்வொரு சீசனில் ஒரு மாதிரி ஆகும்.
ஓகே.
முடியெல்லாம் கொட்டி இப்போ தான் வளருது. இதுக்கு இதுதான் செங்கருப்பு.
செங்கருப்புங்கிறது வந்து சரி, செங்கருப்பு பச்சைக்கால் செங்கருப்பா?
செங்கருப்பு இதுதான் செங்கருப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா கருங்கால் இருக்கு இல்லையா, கால் வந்து கருங்கால்.
ஓ, கருங்காலா இது?
ஆமாம்,
ஓகே.
கால் கருங்கால், உடம்புல பார்த்தீங்கன்னா சிகப்பும் கருப்பும் இருக்கும்.
ஆ ஓ ஆமாம், இது இங்கே சிகப்பு இருக்குது, இங்கே கருப்பு இருக்கு.
தெரியுதுங்களா? அப்படியே அந்த குங்கும கலர்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப டார்க் ரெட்டாக இருக்கும்.
ஆமாம். ஓகே
டார்க் ரெட்டாக இருக்கும், அப்படியே அந்த பிளாக் கலர் சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து செங்கருப்புன்னு சொல்லுவோம்.
பச்சைக்கால் செங்கருப்பு, சார் சாரி கருங்கால் செங்கருப்பு.
ஆஹா, கருங்கால் செங்கருப்பு.
Okay okay.
ஆமாம், பச்சைக்காலே செங்கருப்பு இருக்கு.
ஆ ஓகே ஓகே, super bro.
நான் காட்டுறேன் உங்களுக்கு அடுத்தது.
எனக்கு தெரிஞ்சு சேவலை பிடிக்கிறதுக்கே ஒரு தனி திறமை வேணும் போல ப்ரோ.
ஆமாம், ஸ்டார்டிங் உங்களால் இப்போ யாராலையும் பிடிக்க முடியாது தான் கையில்.
ஆமாம், அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இது வந்து பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு சேவல் ரொம்ப முண்டும் கையில், நம்ம கையில் பிடிக்க முடியாது.
ஆ அதே மாதிரி ப்ராக்டிஸ் ஆக ப்ராக்டிஸாக வந்துடும்.
அடுத்தது ஆமாம், கண்டிப்பாக.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா காகம்.
ஓகே
கொஞ்சம் பயப்படுது.
ஓகே. பயப்படுறதுனால இப்படி பண்ணுதா? ஓகே
பயப்படுது, ஆளுக்கு பயப்படுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காகம்,
ஓகே. இப்போ காகன்னா என்ன கலர் ப்ரோ? இப்போ அதில் ஏதாவது இருக்கா பச்சை அந்த மாதிரி?
மஞ்சள் கலர். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, முடி ஷேடு பார்த்தீங்களா, இதுதான் காகம்னு சொல்லுவோம்.
ஆமாம். ஓகே ஓகே
இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த கலரை பார்த்தா தெரியும்.
ஓகே.
இதை மஞ்சக்கால் காகம்னு சொல்லுவாங்க. தெரியுதுங்களா? கால் மஞ்சக்கால்.
கால் வந்து மஞ்சள் கலர் இருக்கும். ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், உடம்புல சிகப்பு கலர், ரெட்டிஷாக இருக்கும் ஃபுல்லாகவே மேக்ஸிமம். காகன்றது அதுதான்.
காகாங்கிறதா?
ஆமாம், இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே
அதாவது இருண்ட காகம்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கருப்பாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது உடம்பு கருப்பாக இருக்கும்.
இதே இதில் கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அது உங்களுக்கு சேவலை வந்து ரொம்ப டீப்பாக இருக்கிறது மட்டும்தான் அது தெரியும்.
ஓகே. ஓ ஓகே
நம்ம நார்மலாக எல்லாரும் வியூவர்ஸ்க்குலாம் இப்போ தெரியணும்னா நம்ம இதுதான் சொல்லி ஆகணும்.
ஓகே. ஆமாம், நம்ம பேசிக்கு சொல்லி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நிறைய இருக்கு.
பேசிக் இதெல்லாம். அதில் நிறைய உள்ள இன்னும் நிறைய விஷயம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டை கருப்புன்னு சொல்லுவாங்க. சுத்த டை கருப்புன்னு சொல்லுவாங்க.
என்ன கருப்பு ப்ரோ? ஓகே, டை அடிப்போம், ஹேர் டை. அதுவா?
சுத்த கருப்புல இருக்குல்ல, மேலே எந்த கலருமே இருக்காது.
ஓ ஓகே. ஓ ஓகே ஓகே.
தெரியுதுங்களா? ஏன் சார் கையில் பிடிக்க வேணாம், எனக்கு கொஞ்சம் குருத்தா இருக்குது.
ம் Okay okay.
இதான் டை கருப்புன்னு சொல்லுவாங்க. இல்லை வேறு சேவல் இருந்தால் கூட காட்டணும், வேறு கருப்பு நம்மள்ட்ட இல்லை.
பார்த்தீங்களா விவேஸ், அவர் வந்து சேவலோட பாதுகாப்புக்கு இங்கே எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு. அவர் நினச்ச அந்த சேவலை ஆக்சுவலாக கையில் பிடிச்சிருக்கலாம், ஆனால் அவர் பிடிக்கல.
இது பார்த்தீங்கன்னா
ஏன் ப்ரோ அதை ஆக்சுவலாக பிடிக்கல நீங்கள் கையில்?
இல்லை கொஞ்சம் குருத்து, அதுலாம் ரொம்ப பயப்படுது சேவல்.
ஓகே.
உடம்பு ஃபுல்லாக குருத்தா இருக்குது.
குருத்துனா என்னது அந்த?
அதாவது முடி வளரும், கொட்டி வளரும்.
ஓகே.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு 6 மாதம் ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்கும்.
ம் ஓகே
முடியெல்லாம் வளர்ந்த முடியெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷிங்காக இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் உதிர ஆரம்பிச்சிடும் உடம்புல.
ஓகே. ஸோ நீங்கள் வலிக்கும்னு சொன்னீங்களே, ஸோ இப்போ அந்த மாதிரி நம்ம பிடிச்சா அதுக்கு வலிக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக வலிக்கும்.
ஓகே ஓகே. நீங்கள் அந்த மாதிரி சேவல் வளர்க்குறீங்கன்னா அது இது பாருங்க, நம்மால் வந்து பயங்கரமாக சொல்கிறாப்புல. இது பேர் என்ன ப்ரோ?
கீரி, இது கீரின்னு சொல்லுவோம்.
இது பேர் கீரி.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கையில் பிடிச்சா கொஞ்சம் கொத்தும் ஆளை. அங்கே பாருங்க,
ஓ,
இதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
எங்களுக்கே இவ்வளோ டஃப்பாக இருக்குன்னா நாங்களாம் பிடிச்சோம்னா அவ்வளோதான் போலயே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆளை கொத்தும் இது கொஞ்சம்.
ஓகே. என்ன கீரி ப்ரோ இது? லைக் இதில் ஏதாவது வெரைட்டி?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏம்மா இது வெரைட்டி தான். இது கோழி மேல் கீரின்னு சொல்லுவோம்.
ஆ ஓகே ஓகே
நாங்கள் அப்படியே தான் நினச்சிட்டு இருக்கோம். பட் பார்க்கலாம், கோழி மேல் தான் இது மேக்ஸிமம்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து காலில் எதுவும் கிடையாது, லைக் பச்சை கால் அந்த மாதிரி கருப்பு, சாரா வெள்ளைக்கால்.
இதுக்கு வந்து சாரா வெள்ளைக்கால்னு சொல்லுவோம். சாரா வெள்ளைக்கால்னு சொல்லுவோம். இந்த கால் பார்த்தீங்கன்னா சாரா வெள்ளைக்கால்னு சொல்லுவோம்.
ஓகே.
அது வெள்ளைக்காலில் பிளாக் கலர் பொட்டு போட்ட மாதிரி இருக்கும்.
ம் ஓகே, சூப்பர்.
ஓகே, சாரா வெள்ளைக்கால்னு சொல்லுவோம்.
பா, அதை விட இது பயங்கர ஃபோர்ஸாக இருக்கு.
ஆமாம், இது கொஞ்சம் கையில் பிடிக்க முடியாது.
ஆ
அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மஞ்சள் கால் காகம் தான்.
மஞ்சக்கால் காகம்.
மஞ்சள் காகம் அது ரொம்ப பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஆரஞ்சு கலர் இருந்துச்சா காகத்திலே?
ஓகே, இதுதான்.
ஆமாம், இதோ இருக்கு பாருங்க ரெண்டாவது சேவல் இதோ இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆரஞ்சு கலர் இருந்துச்சா, அதுவும் காகம் தான், இதுவும் காகம் தான்.
ஆ ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும் இது.
ஓகே ஓகே.
நான் சொன்னேன் இல்லையா, அதில் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது கலர்லேயே.
ஆமாம், காகத்தில் உள்ள வெரைட்டியில் இதுவும்.
ஆமாம், காகத்துல இந்த ஒரு வெரைட்டி இது. அவ்வளோதான்.
ஓகே.
இதனால் இதுவும் ஃபுல்லாக குருத்தா இருக்குது, தெரியுதுங்களா? இந்த தலையில அப்படியே டியூப் டியூப்பாக இருக்குது பாருங்க, வெள்ளை கலர்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
அதுதான் வந்து குருத்துன்னு சொல்லுவாங்க. முடி அதான் வளர்ந்து வர்றது.
ஓகே ஓகே.
பார்த்தா உங்களுக்கு கூண்டில் கீழே பாருங்க எவ்வளோ முடி கொட்டி கிடக்கு, எல்லாம் கொட்டி வளருது.
அடடா. ஆமாம், கரெக்டு தான்.
இதுவும் செங்கருப்பு. இது நம்மால் இது எப்படின்னா இது குழந்தை மாதிரி, இது பாட்டு பேசாமல் இருக்கும் என்ன பண்ணாலும். வா சரி, எதுவுமே பண்ணாது.
ஆமாம் ப்ரோ, மற்ற சேவலை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
ஆமாம், பொம்மை மாதிரி இருக்கும், பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும்.
நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணும்போது தூக்கி பார்த்ததும் இதானே?
இதான் இதான்.
இதே தானே? பா, பரவாயில்ல,
ஆமாம், என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ணாது, பேசாமல் இருக்கும்.
சூப்பரு. இது பேர் என்ன ப்ரோ சொன்னீங்க?
செங்கருப்பு, செங்கருப்பு தான்
செங்கருப்பு. பச்சைக்கால் செங்கருப்பு. அப்போ இது ஓ, இது சாரவேல் கால்.
இது. சாராள்கால் செங்கருப்பு தான். ஆமாம் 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 ஆமாம்.
கருப்பும் இதுவும் சேர்ந்துருக்கு. ஓகே. ஓ, சுத்து போடுறதுக்கா?
சுத்தம் சுத்தம்.
Okay okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வெள்ளை, வெள்ளையை பிடிச்சி கட்டுறோம் உங்களுக்கு.
இது பேர் என்ன ப்ரோ? வெள்ளை.
வெள்ளை வெள்ளை, அதாவது கொக்கு வெள்ளைன்னு சொல்லுவாங்க இது.
கொக்கு வெள்ளையா?
ஆமாம், கொக்கு வெள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
வெள்ளையிலே நம்ம காகத்திலே பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இதில், அதை மாதிரி இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம். ஓகே.
வெள்ளையிலுமே பச்சைக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கலாம் நம்ம. எப்படி சொல்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா வல்லூர் வெள்ளை.
ஓ, வல்லூர் வெள்ளை.
எங்களுக்கு வல்லூர் வெள்ளை, வல்லூர் வெள்ளை, கோழி வெள்ளை, வெள்ளையிலே மயில் வெள்ளை அப்படின்னு எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
அதுலேயே பச்சை கணக்கு எல்லாமே இருக்குது.
அதில் வந்து ஓகே, அதில் வந்து கோழி வெள்ளை, சாரி கொக்கு வெள்ளை,
இது ஆமாம், நாங்கள் வல்லூர் வெள்ளை. ஆமாம், வல்லூர் வெள்ளை அது.
வல்லூர் வெள்ளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, நான் சொன்னது ரெண்டுமே இல்லை போல. ஓகே. கால் ப்ரோ, இதுக்கு கால்.
அந்த வெள்ளையா வல்லூர் வெள்ளையான்றது தான் டவுட். இதில் நிறைய டவுட்ஸ் வரும்.
ஓகே
ஆமாம், எல்லாம் ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கணிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால் வெள்ளை கொஞ்சம் ரிஸ்கான கலரு.
Okay, super bro.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது அமைதி சைலண்டாக தான் இருக்கும்.
இதுவும் எனக்கு அமைதியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம அடுத்தது இதுவும் காகம் தான்.
ஆ, இதுவும் ஓகே
இதுலேயே நான் சொன்னேன்ல காகத்துலேயே நிறைய வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு, அது ஒரே பியூர் காகம்.
ஓகே ஓகே
இது அடுத்தது, இதுக்கு அடுத்தது இது அதை கூட டார்க்காக இருக்கும்.
okay ஓகே.
இது அதை விடவே டார்க்காக இருக்கும். தெரியுங்களா?
ஓ, step 1, step 2, step 3.
இதான் இருண்ட காகம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆமாம், உருண்டை காகம்னு சொல்லுவாங்க இதை.
ஆ ப்ரோ, கால்லாம் பயங்கரமாக இருக்குது.
கால் கருங்கால் மாதிரியே இருக்கும், ஆனால் அதிலே காகம் தான் அது.
ஆ, அதுலேயே காகம்.
வெரைட்டியை பற்றி பார்த்தோன்னா பச்சைப்படி பார்த்தோன்னா மேக்ஸிமம் காகம் தான்.
ஓகே.
ஆமாம்,
Super bro.
இது செங்கருப்பு தான்.
இதுவும் செங்கருப்பு. ஓகே.
இது செங்கருப்பு தான். இது செங்கருப்பு. இதோ இருக்கு பாருங்க. இதுவும் காகம் தான். இதுவும் டார்க்கான காகம், இருண்ட காகம்னு சொல்லுவாங்களா?
இதுவும் காகம் டார்க்கான அதே மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட அதே மாதிரி கிட்டத்தட்ட தான் மஞ்சள் கால்.
ஓகே.
ஆனால் இதுக்கு அதான் டிஃப்ரெண்ட்.
மயில்.
ஆமாம்.
ஓ ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மயில். மயில் உங்களுக்கு இன்னும் காட்டலாம்னு நினைக்கிறேன், கையில் பிடிச்சி.
ஆமாம், மயில் என்ன பிடிக்கல.
ஓகே, பெரிய சேவல் அங்கே இருக்குது, அதை பிடிச்சி பார்ப்போம்.
ஓகே. இது வந்து சின்ன மயில் கைஸ். இப்போ நம்ம பிடிக்க போகிறது பெரிய மயில். ஹாய் மயில். அந்த மாதிரி. ஓ, இந்த மயில் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்காப்புல, சண்டைக்கு ரெடியாக இருக்கு போல.
இதுதான் மயில்னு சொல்லுவோம். இதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கருங்கால் மயில் தான்.
ஆ
கிட்டத்தட்ட பச்சைக்கால் கருமுல்னு சொல்லுவோம்.
ஓகே
ஆமாம், பச்சைக்கால் கருமுல், சாராவளக்கால், இது ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் ஒரே மாதிரி தான் வரும்.
ஓகே, மிக்ஸ் பண்ண மாதிரி.
மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
கருங்காலும் இருக்குது இதில். நம்மள்ட்ட கருங்காலில் சேவல் அவ்வளோ கிடையாது.
ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும்.
நம்மள்ட்ட ஆமாம், ஃபுல்லாகவே கருங்கால், கருப்பாகவே இருக்கும் கால்.
ஓகே
நம்மள்ட்ட கருங்கால் சேவல் மேக்ஸிமம் ரொம்ப ரேர் தான், நம்மள்ட்ட இருக்காது.
ஓகே.
நம்மள்ட்ட சாராவள காலும் பச்சைக்கால் கருமுல் தான் வரும்.
Super bro.
Okay, இதுதான் வந்து மயில்.
மயில் பாடுறா மயில.
ஆமாம். இதுவும் காகம் தான், பச்சைக்கால் காகம். இது பார்த்தா தெரியும்.
இது வந்து பச்சை கலரு.
கால் பாருங்க, பச்சை காலில் இருக்கா?
ஓகே
பச்சை காலில் கருமுல் போட்ட மாதிரி ஒரு வித்தியாசமான கலர் இது.
ஓகே.
இது ஒரு காகம். இது பார்த்தீங்கன்னா புள்ளி. இதுவும் நம்மளது ஃபேவரட்டான சேவல் தான்.
புள்ளி.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஃபேவரட் இந்த சேவல்.
இப்போ இந்த புள்ளிங்கிறது காகத்தில் வருமா இல்லை எப்படி?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்த புள்ளின்னு சொல்லி, ஆந்த புள்ளி எங்களுக்கு அப்படிதான்.
ஆந்த புள்ளி. ஓகே. உங்களுக்கு ஓகே.
ஆந்த புள்ளியா ஆர் கோழி புள்ளி எப்படின்னா சொல்லலாம்.
ம்.
ரொம்ப இது ஃபேவரட்டான சேவல்.
சூப்பர்.
ஆமாம், நல்லா சண்டை போடும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் சண்டையும் நல்லா போடும்.
ஆமாம், ஏதோ ஒரு சண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால எனக்கு கொஞ்சம் ஃபேவரட் இது.
இப்போ நீங்கள் சண்டையில் சொல்லுவீங்களா, அதாவது ஹைட்டாக பறந்து சண்டை போடும், கம்மியாக பறந்து சண்டை போடும்.
ஆமாம், ஹை ஃப்ளையர்ஸு. ஆமாம், இந்த சேவல் பார்த்தீங்கன்னா கால் நல்லா வைப்ரேஷன் ஹெவியாக இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி. ஓகே.
ஒதரல் சொல்லுவாங்கள்ல, வைப்ரேஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ஆமாம்.
நல்லா டைம் கொடுக்காம சண்டை போடும்.
ஓ
சேவல் ஆப்போனன்ட் டைம் கொடுக்காம நல்லா சண்டை போடும்.
சூப்பர்.
ஓகே,
பயங்கர ப்ரோ.
ஆக்சுவலாக அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா வல்லூர் தான்.
வல்லூர். ஓகே.
இதுலேயே ப்ளூ கால், நீங்கள் அது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ஆமாம்.
ப்ளூ கால், ஈயக்கால்னு சொல்லுவாங்க.
ஓ ஓகே
ஈயக்கால் வல்லூர்னு சொல்லுவோம், ப்ளூ கால்.
ஓகே. கால் ப்ளூ கலர் இருக்கா?
ஆமாம்,
ம். அது லைட்டாக அந்த ப்ளூவோட ஷேடும் இருக்கிறதுனால, ஷேடு இருக்கிறதுனால.
ப்ளூ ஷேட் இருக்கு. ஆமாம் ஆமாம். அதனால் இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கால் வல்லூர். இது கொஞ்சம் பயப்படும்.
ம்.
பத்தாவதுக்கு உடம்பு குருத்து வேறு இருக்கு.
ஓ ஓகே, அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக.
ஸோ அதனால் ஆமாம், நம்ம ஆல்ரெடி நீச்சல் இந்த சேவல் பார்த்துருக்கலாம் போன வீடியோலே.
ஆமாம்.
நம்ம நீச்சல் போட்டோம் இல்லையா, அந்த சேவல் தான் இது.
ஓ ஆமாம் ஆமாம், குட்டியில் நீச்சல் போட்டோமே அதுதான் அது.
ஆமாம், அதே தான் அதே தான்.
அப்பா ஆக்சுவலி அது நல்லா இருந்துச்சு இல்லை?
நல்லா இருந்துச்சு. வாலெல்லாம் கொட்டிடுச்சு இப்போ, ஆனால் குருத்தாயிடு கொட்டிடுச்சு.
ஓகே. ம்.
கோயம்புத்தூர்லேருந்து வாங்கின சேவல் இது,
ஓ கோயம்புத்தூர்காரரா இவர்?
கோயம்புத்தூர் சைடு. ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா கால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே.
ஓ, இந்த வாலும் போச்சு.
<laughs>
ஓகே, பரவாயில்ல, இருந்த வாலும் போச்சா. கால் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்க,
தேவையா நமக்கு? ஓகே.
இந்த ப்ளூ கால் தெரியுதுங்களா?
ஆமாம்.
அந்த ஷர்ட் அப்படி தெரியும் மேலே. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு கால், பட் இது ப்ளூ கால் தான்.
ஓகே.
ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்துச்சு.
First okay.
ஆமாம், மொத்த வாலும் போச்சு.
<laughs>
நெல் பரவாயில்ல.
கோயம்புத்தூர்காரன் குசும்பு அதிகமாக இருக்கு, என்ன பண்ணுறது?
ஓகே, அடுத்தது இதுவும் அதே தான், காகம் தான்.
ஓகே.
இதுவும் ப்ளூ கால் காகம். அது நம்ம அங்கே அந்த கோழிக்கு இதுக்கும் ஒரே கால் தான் கிட்டத்தட்ட.
ஓ இது ப்ளூ கால். ஓ ஓகே ஓகே ஓகே.
சிமிலராக இருக்கும். ஆமாம்
கோயம்புத்தூர் கோழிக்கும் இதுக்கும் ஒரே கால்.
ஆமாம், கிட்டத்தட்ட சிமிலர் தான், ரெண்டும் ஒரே கால்.
ஓகே
இதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கால் இந்த காகத்துக்கு.
ஓகே. இது பச்சை கால்.
இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பச்சை கால் தெரியுதுங்களா?
வா, ஆ சூப்பர்.
ஓகே, இதுவும் பச்சை கால் வெள்ளை.
இது பச்சை கால் வெள்ளை.
ஆமாம்
ஓகே.
ஆமாம். இது இங்கே வீட்டில் பிறந்து குஞ்சாய் வளர்ந்தது.
ஓ
ஆமாம், இங்கே வளர்ந்து. மேக்ஸிமம் இங்கே நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே இங்கே பிறந்தது தான். இங்கே பிறந்த இங்கே வளர்ந்தது.
ஓ அப்படியா?
ஒரு சில கோழிங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினது.
நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து.
இல்லைன்னா ரொம்ப அவுட்ரு போக மாட்டோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த கோயில், ஆமாம், அந்த பிளட்டே அவரோட தான்.
ஓகே சொல்லியிருந்தீங்க. ஆ ஓகே
அவர் கொடுத்து அவர்கிட்டேருந்து ஒரு சில கோழிங்க அவராக செலக்ட் பண்ணி கொடுப்பாரு. இது உங்கள் மேட்சுக்கு செட் ஆகும், செட் ஆகாது, இல்லை ப்ரீடுக்கு செட் ஆகும்னு சொல்லி ஒரு சில கோழியை கொடுப்பாரு.
okay okay ஓகே
அதுலேருந்து அவர்கிட்ட எடுத்து வாங்கிட்டு வர்றது. மற்றபடி நம்ம வெளில மேக்ஸிமம் யார்ட்டையும் எடுக்கிறது இல்லை.
ஓகே. நீங்களே வந்து குஞ்சு இதை அடப்பு வச்சு பொரிச்சு அந்த மாதிரி.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குஞ்சுங்க இதை பாருங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. உள்ள ரிங்கெல்லாம் வச்சு வளர்த்துருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
இங்கே மேக்ஸிமம் நிறைய இங்கே உருவாகும்.
இதெல்லாம் தான் ரொம்ப பெருசாகி வரும். ஓகே சூப்பர்.
ஆமாம் ஆமாம். நமக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கலர் வேணும், சரி டிஃப்ரெண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சண்டை வேணும்னு சொன்னால் வேணா வெளில வாங்கிக்கிறது.
ம். வெளியில் போய் நம்ம.
ஆமாம், அப்படிலாம் வாங்கினது இந்த சேவலாம் அப்படிலாம் வாங்கினது தான்.
Okay
சரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான சண்டையில் கொஞ்சம் நல்லா அப்படின்னு சொல்லி வாங்கினது.
ஓகே okay okay
கலரும் டிஃப்ரெண்ட், ஏன்னா நம்மள்ட்ட இந்த கலர் கிடையாது.
ஓகே
இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கே தெரியல இது என்ன கலர்னு.
<laughs>
மேட்ச்சில் எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸில் உட்காந்துருக்கோம்.
okay. Super bro.
Okay, இது இதோட தகப்பன் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஜெயிச்சது, ஒரு கும்போணத்தில் ஜெயிச்சது, ஒரு 60,000 ரூபா பெட்டிங்களா. ஆமாம், இந்த சேவலோட தகப்பன்.
ஓ
அதுக்கப்புறம் இறந்துருச்சு.
வர
கொஞ்சம் ஒரு 1 இயர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் இறந்துருச்சு.
அதுக்கப்புறம் இறந்துருச்சு. வயசா இறந்துருச்சா இல்லை உடம்பு சரி அடிபட்ட?
வயசாகல உடம்பு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் இறந்துருச்சு.
ஓகே ஓகே.
இதுவும் செங்கருப்பு தான், செங்கருப்பு, அதுவும் செங்கருப்பு.
சூப்பர்.
இது மயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா காகம். இது மஞ்சக்கால் காகம் தான், மஞ்சக்கால் காகம்.
இதெல்லாம் ப்ரீடிங்காக. ஓகே ஓகே
இது வல்லூர், இது வல்லூர்னு சொல்லுவோம்.
ஓகே
ஓகேங்களா? ப்ளூ கலர் தான் இதுவும், கால் ப்ளூ கலருக்கு.
ஓகே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல பெரிய காட்ஃபாதர் இதுதான்.
Godfather
ஆமாம், பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
my boy, எவ்வளோ பெருசு?
ஆமாம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஏ
வயசும் அதிகம், உருவமும் அதிகம், எல்லாமே
இது ஆக்சுவலி நீங்கள் கேமராவில் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியும்னு தெரியல, பட் நேரில் செம பெருசாக இருக்குது.
எல்லாமே எக்ஸ்ட்ரா சைஸ் தான் அது. இவங்க இருக்கிறதுல பெரியவர்.
ஆமாம்,
கையில் வேணால் பிடிச்சி பார்க்கலாம், இருங்க. பா பா பா. சரி,
இது வந்து அந்த கருங்காலில் வருமா இல்லை ப்ளூவா?
இது வந்து பார்த்தீங்கன்னா சாராவள கால் மாதிரி தான். சரி சரி சரி.
சாரா இல்லை. பா பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு, அது கால் கிட்டத்தட்ட ஒரு முட்டிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், நல்ல பெருசு கோழி.
ஆமாம்,
காட்ஃபாதர் இவர் தான்.
காட்ஃபாதர், உண்மையாகவே காட்ஃபாதர் மாதிரி தான் இருக்காப்புல.
ஆமாம், இதுக்கு குருத்தா இருக்கு கழுத்துல, அதான் கையில் பிடிச்சா வலிக்குது, கத்துது.
ம் ஓ
பா சரி. ம்.
ஓகே கேஸ், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ இந்த சேவலோட கலரெல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு இது ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சேவல் பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய தெரியணும்னா காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கான வீடியோ நம்ம நிறைய எடுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஜஸ்ட் ஒரு 10% 20% தான் இருக்கும். அதோட history ங்கிறது ரொம்ப பெருசாக நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியணும்னா காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். நானும் கணேஷும் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்காக நாங்கள் மேக் பண்ணுவோம். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். This is Santhoshkumar and that is Ganesh, தெரியும் உங்களுக்கு. So bye bye, see you.